அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீடு அப்படின்னா சில உயிரினங்கள் வரும் போகும். ஆனால் குறிப்பிட்ட சில உயிரினங்கள் மட்டும் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அது ஏன் வரும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. சிட்டுக்குருவி உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வருவதனால் என்ன காரணம், சிட்டுக்குருவியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பட்சி சாஸ்திரத்தில் பலவிதமான பறவைகளை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் நமக்கு சொல்லியிருக்காங்க. indian astrology predictions நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு சிட்டுக்குருவி வருதல் என்பது மகாலட்சுமியின் அருளை தரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடக்கப் போகிறது என்றால் உங்கள் வீட்டுக்கு பறவைகள் வரும் அப்படின்றாங்க. பறவைகள் என்பது வசந்தத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. வாயில்லா ஜீவனுக்கு உணவு படைத்தல் அந்த இறைவனுக்கே உணவு படைத்ததற்கு சமம் என்று சாஸ்திரம் சொல்லுது. கோடை காலம் வருகிறது. வாயில்லா ஜீவனுக்கு தாகத்திற்கு தண்ணியும் பசிக்கு உணவும் வைத்தால் அந்த அளவுக்கு ஒரு புண்ணியமாக கருதப்படுது. வீட்டுக்கு சிட்டுக்குருவி வருவது என்பது செல்வம் அதிகரிக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறி. திருமண வயதில் உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா சுப விசேஷங்களும் திருமணமும் நடைபெற போகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி. திருமணம் ஆயிடுச்சிங்க சார் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்பட போகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவதற்கான ஒரு பலன். மேலும் நல்ல விசேஷங்கள் நடைபெறும், சுப செலவுகள் ஏற்படும். புதுசாக நீங்கள் ஒரு வீடு வாங்குவீங்க, அந்த வீடை கட்டி முடித்து நல்லபடியாக கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, வாகன யோகங்கள் உண்டாகும், தொழில் விருத்தி ஏற்படும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் மல்டி பிஸ்னஸ் பண்ணுவீங்க. ஒரு பிரான்ச் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இன்னும் பல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி படிக்க வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். இல்லைனா ஹையர் ஸ்டடீஸ் படிக்க உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். யாராலையும் சாதிக்க முடியாத விஷயத்தை சாதித்து அந்த விஷயத்துக்காக பாராட்டுகளும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கும். விவசாய நண்பர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மல்லாட்டை இல்லைன்னா தானியங்களை வாசலில் கட்டி தொங்க விடுவாங்க. எதுக்காகனா பறவைகள் வந்து சாப்பிடணும் என்பதற்காகவும், பறவைகள் வீட்டுக்கு வந்தால் அந்தளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்பதற்காகவும் தான். பறவைகளுக்கு அந்தளவுக்கு நம்முடைய சாஸ்திரத்தில் முக்கியத்துவம் சொல்லியிருக்காங்க. பறவைகளுக்கு தேவையான உதவிகள் செய்ய வேண்டும். இந்த கோடை காலங்களில் அது தங்கி ஓய்வெடுப்பதற்கு தேவையான ஒரு நிழல் கூடங்கள் அமைத்து கொடுங்க. உங்கள் வீட்டில் மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை இன்னும் மேலும் பராமரிங்க. மரங்களை வெட்டாதீங்க. பறவைகளுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். பறவைகள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் நோய் நொடிகள் இருக்காது, செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். கண் திருஷ்டி வராதான். உங்கள் வீட்டு மேலே யாருக்காவது கண் திருஷ்டி இருக்குது, நீங்கள் செய்கின்ற தொழில் மீது யாராவது பொறாமை இருக்குது அப்படின்னா இந்த விஷயங்களை அந்த பறவைகள் அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு நம்முடைய இந்தியன் அஸ்ட்ராலஜி ப்ரொடிக்ஷனில் சொல்கிறாங்க. சிட்டுக்குருவி என்பது மகாலட்சுமியின் அம்சமாகவும் நம்முடைய பித்ருக்களுடைய ஒரு விதமான மறுபிரிவியாகவும் கருதப்படுது. காகம்தான் பித்ருக்களின் மறுபிரிவி என்று சொன்னாலும் சிட்டுக்குருவியும் பறவைகள் என்றாலே நம்முடைய முன்னோர்களுடைய ஒரு விதமான மறுபிரிவி தான். அதில் சிட்டுக்குருவியும் ஒன்று. சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவது நம்முடைய வசந்த காலத்தை வரப்போகிறது என்பதற்கான ஒரு அடையாளமாக சொல்லப்படுது, அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டிற்கு சென்றிருப்பவர் நல்ல முறையில் இருக்கிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாக சிட்டுக்குருவியை கருதுவாங்க. உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி சிட்டுக்குருவி வந்து நீங்கள் வைக்கிற உணவை சாப்பிடுது, தினமும் உங்கள் வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக அது விளையாடுது அப்படின்னா வெளிநாட்டுக்கு சென்றிருக்கும் உங்கள் உறவினர் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று பொருள். நீங்கள் ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி வந்து சந்தோஷமாக கலகலன்னு அது ஓசையை எழுப்புச்சு அப்படின்னா அந்த தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடையப் போகிறது என்பது பொருள். மேலும் சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். சிட்டுக்குருவியின் சத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக இனிமையாக இருக்கும், ஒரு பாடல் பாடுவது போல் இருக்கும். அந்த மங்களகரமான ஓசை வீட்டில் ஒலிப்பது எதிர்மறையான ஆற்றலை, எதிர்மறையான விஷயங்களை விரட்டி அடிச்சிடும். நேர்மறையான ஆற்றலை, நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். வீட்டில் பறவைகளை வளர்ப்பாங்க. பெரும்பாலும் பறவைகளை வளர்ப்பது நல்லதுதான், இருந்தாலும் அதை அடைத்து வைத்து வளர்ப்பது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. தானாக வீட்டுக்கு பறவைகள் வந்து நம்ம கொடுக்கின்ற உணவையும் தானியங்களையும் தண்ணீரும் அருந்துவிட்டு சென்று மீண்டும் வருகிறது என்றால் அந்த வீடு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு வீடாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் மரம் வளருங்க, அதுவும் தங்க அரளின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கலர் பூ உள்ள மரங்களை வளங்க, செவ்வரளி வளங்க, தேன் தரக்கூடிய பூக்களை கொண்ட மரங்களை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா தேனை சாப்பிடும் குருவிகளும் வீட்டுக்கு வரும். அது சின்னதாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சிட்டுக்குருவிகளும் வரும். இந்த வீட்டுக்கு சிட்டுக்குருவிகள் வந்தாலே சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், மங்களகரமான விஷயங்கள், தொழிலில் முன்னேற்றம், ஆரோக்கியம், செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இந்த கோடை காலங்களை பறவைகளுக்கு ஏற்றவாறு தாகத்திற்கு தண்ணீரும் பசிக்கு தானியங்களும் உணவுகளும் வச்சிங்க அப்படின்னா கடவுளுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். ஐந்தறிவு உள்ள இந்த ஜீவனுக்கு நாம் எந்த அளவுக்கு உதவிகளும் உணவுகளும் நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த கோடை காலத்தில் நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஓரளவுக்கு வசதியுள்ள பொருட்களை கொண்டு அந்த பறவைகளுக்கு தண்ணீரும் தானியங்களும் வையுங்க. நான் தினமும் எங்கள் வீட்டு வர பறவைகளுக்கு உணவு வைப்பேன், தண்ணி வைப்பேன். நீங்களும் மறக்காமல் செய்யுங்க.
சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவதன் மூலம் அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.